அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கடந்த இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று அதிரை தாரு தௌஹீத்துடைய பொருளாளர் நிஜாமுதீன் என்பவர் அதிராம்பட்டினம் தௌஹீத் ஜமாத் கிளைக்கு ஒரு கடிதத்தை கொண்டு கொடுக்கிறாரு. கொடுத்த அடுத்த கிழமை என்ன பண்றாரு, அந்த கடித செய்தியை அப்படியே நெட்ல பரப்புறாரு. அதுல என்ன இருக்குது, என்னை பற்றியும் சில குற்றச்சாட்டுகள் சுமத்தி அவர் செய்தி போட்டிருக்கார். என்ன குற்றச்சாட்டு, என் மீது என்ன குற்றச்சாட்டு என்பதை அவர் முதலில் தெளிவுபடுத்த வேண்டும். ஒன்று, முஸ்லிம் அல்லாத பெண்களோடு கள்ள தொடர்பு வைத்தது யார் என்பது பற்றியும், புதுப்படம் விடாமல் சினிமா தியேட்டரிலே கதி என்று மூழ்கி கிடப்பது யார் என்பது பற்றியும், வரதட்சணை திருமணங்களில் வெட்கமின்றி மூக்கு புடைக்க தின்பது யார் என்பது பற்றியும், விசா மோசடி செய்து அது சம்பந்தமாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துக்கு எழுத்துப்பூர்வமாக புகார் வந்து விசாரிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவருக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நபர் யார் என்பது பற்றியும், தாயை கவனிக்காத, தாய்க்குள்ள கடமையை செய்யாத தருதலை யார் என்பது பற்றியும் பேசுவோமா? இந்த இறால் இருக்கு இல்லையா, இறாலு, அது எப்படி தன்னுடைய தலையில மலத்தை சுமந்து கொண்டிருக்குமோ அதேபோல் அசிங்கத்தை சுமந்து கொண்டு இருப்பவர்கள் எல்லாம் இன்றைக்கு பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்பதை பார்க்குகின்ற பொழுது வேடிக்கையாக இருக்கிறது. இதன் மூலம் அதிரை தாரு தௌஹீத் பொருளாளர் நிஜாமுதீனுக்கு நான் விடுப்பது என்னவென்றால், நான் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், என் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டை தகுந்த ஆதாரத்தோடு அவர் நிரூபிக்க வேண்டும். எவ்வாறு என்றால், உண்மையிலே முதுகெலும்பு உள்ள ஆண்மகனாக இருந்தால் நிச்சயம் அவர் நிரூபிக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.